ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். kuntharapalli ஆட்டு சந்தைக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஆடுங்கள்லாம் பாருங்கள், வாங்கி கூட கொண்டு வந்துட்டுருக்காருங்க. நல்லா சின்ன சின்ன கிடா குட்டிங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். எல்லாம் நாட்டுக்குட்டி வாங்கியே கொண்டு போயிட்டுருக்காரு ஐயா. இந்த வழியிலையும் வியாபாரம் நடந்துட்டுருக்கோம் kuntharapalli ஆட்டு சந்தை. kuntharapalli ஆட்டு சந்தை பெரிய ஆட்டு சந்தைங்க. இங்கே ஆட்டு சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ரகமான ஆடும் வரும். நாட்டாடு, கொடியாடு, அப்புறமா செம்மறி ஆடு, இந்த குறும்பாடுன்னு சொல்லுவாங்க, குறும்பாடுங்க, எல்லா ஆடுமே வந்து குந்தாரப்பள்ளியில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து வா வாங்கினதுங்க. இப்போ வாங்கி கொண்டு போயிட்டுருக்காங்க இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் வந்து. அதனால் எல்லாம் வளர்ப்புக்கு நல்லா பெரிய பெரிய ஆடுங்க, வெட்டாடுங்கள்லாம் வாங்கி கொண்டு போயிட்டுருக்காங்க. நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய ஜம்மு நாவங்க பாருங்கள், எம்மா பெருசு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஜம்மு நாவன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். அவ்வளோ அவ்வளோ பெருசு இருக்குது நாகப்பழம். ஸோ நாகப்பழம் பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஆட்டு சந்தை நடக்கும் இங்கே. டிஃபனு, சந்தகரி ஹோட்டல் எல்லாமே இங்கே வர ஜனங்களுக்கு ஃபுல்லாக எல்லா ஐட்டம் கிடைக்கும். கூழ் கடையிலேருந்து அதிர்சம் எல்லாமே விற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா வளர்ப்புக்கு, வீட்டுக்கு வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள். சின்ன சின்ன குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க, இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள், வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறாங்க. ஆட்டு சந்தையோட என்ட்ரன்ஸுங்க. இங்கெல்லாம் ஆட்டுக்கு எவ்வளோ வாங்குறாங்க நமக்கு தெரியாதுங்க. என்ட்ரன்ஸு எப்பவுமே எந்த நாளில் பார்த்தாலும் ஆட்டு சந்தை வந்து நல்லா கூட்டமாகவே இருக்குங்க. செம்மறி ஆடுங்க ஜாஸ்தியாக வருதுங்க. நல்லா ஆடுங்கெல்லாம் வாங்கி கொண்டு போயிட்டுருக்காங்க.
சரியான ஒரு கூட்டமாக இருக்குது ஆடுங்க பாருங்க. இதெல்லாம் இங்கே நிற்கிறது இதெல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க. இதெல்லாம் இதுக்குள்ளே எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, எல்லாம் நாட்டுக்குட்டிங்க தான். எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே நாட்டுக்குட்டிங்க. நாலாயிரம் மூணாயிரத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க வளர்ப்பு குட்டிங்க எல்லாமே. எல்லாமே நாட்டுக்குட்டிங்க தான். பாருங்க, வளர்ப்புக்கு யாருன்னா தேவைப்பட்டுச்சுன்னா kuntharapalli வந்துருங்க. இங்கே நிறைய கலெக்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு. வளர்ப்பு குட்டிங்க மூணாயிரத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. எ எவ்வளோ இருந்து ஆரம்பிக்குதுனாக்கா குட்டி எவ்வளோலேருந்து கிடைக்கும்?
ஆ எவ்வளோ உனக்கு வேலை? ஆறு ரூபாய்க்குது, ஏழு ரூபாய்க்குது, அஞ்சு ரூபாய்க்குது, அஞ்சரை.
ஆ ஆ இல்லை இல்லை நான் கேட்குறேன்னா மினிமம் எ எவ்வளோலேருந்து கிடைக்கும்?
எவ்வளோ விலையில நீ வாங்குறேன்னு கேட்குறேன். இல்லை நாலாயிரத்தில் வாங்குறியா, அஞ்சாயிரத்தில் வாங்குறியா, ஒன்றா ரெண்டாண்ணா?
நான் வீடியோ கேட்குறேன்னா வீடியோ கேட்குறேங்கிறேன்.
ஆ
சந்தைக்கு வந்தால் எவ்வளோ வந்து கிடைக்கும்னு கேட்குறேன். சின்ன குட்டியிலேருந்து எவ்வளோ வந்து ஸ்டார்டில் கிடைக்கும்?
சின்ன குட்டிலாம் அது ரெண்டாயிரம் மூணாயிரம்.
ஆ அதான் அதான் கேட்குறேன்.
அது பால் குட்டிங்க இல்லை அது.
ஆ எப்படி ஒரு தடவை ஒரு நாலாயிரத்துக்கு மேலே தான்.
இதுங்களாம் ஆ நாலாயிரம் அஞ்சாயிரம் இப்படி தான் குட்டிங்க.
ஆ அதான் அதான் ஓரளவுக்கு சுமாரான குட்டினா ஒரு அஞ்சாயிரம் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஒரு மாதிரியா கற்றுவாங்கன்னா காசு நல்லா ஆகுது. ஆ நல்லா குட்டி.
ம்
இந்த கம்மி விலையில் வாங்கினா பொருளாட்டம் அது ஆட்டம் ஒரு நாலு அஞ்சு அஞ்சரை வாங்கினா.
ஆ ஆ இப்போ இது இந்த குட்டியெல்லாம் எவ்வளோண்ணா இருக்கும்?
ஆ இதெல்லாம் எப்படியும் அஞ்சரை ஆறு ரூபாய் ஆக்கும்
இந்த குட்டிங்கெல்லாம் எவ்வளோ? அஞ்சரை ஆறரை. ஆ ஆ
ஒரு தலை.
இன்னும் சீசன் காலம் வந்தால் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும்.
எப்பயுமே குட்டி தான் தாசை வாங்குறாங்க.
ஆமாம், வளர்ப்பு குட்டி தான் ஜாஸ்தி.
கொள்ளைங்களுக்கு கிள்ளைங்களுக்கு விட்டு மேய்க்கிறது ஆடுங்க கொஞ்சம்.
ஆமாம்.
இப்போ மாங்காய் பழங்கிறதெல்லாம் ஆடு டவுனாக தான் விற்கிது.
ஆ ஆ
குட்டிங்க ஒரு ஆள் நாலு மூணு வாங்கிட்டு போகிறாங்க.
அதான் அதான் அதான்.
வளர்த்தா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் விற்கிது.
ஆ ஆ அதான் அதான். ஒரு அஞ்சாறு மாதம் வளர்த்தோம்னா ஓரளவுக்கு.
ஆயிடுது. நல்லா குட்டி ஒரு மாதிரியா இருக்கிறது போட்டு வாங்கணும்.
ஆ அதான் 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 அதான்.
குட்டி வாங்கும்போதே
ஓ குட்டின்னு பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டி வளர்ப்பு குட்டி வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்துக்கு மேலே, நாலாயிரம் அஞ்சாயிரத்துக்கு மேலே வாங்கினீங்கன்னா ஓரளவுக்கு சுமாரான குட்டி கிடைக்கும். ஸோ வளர்ப்பு குட்டி தான் எப்பயுமே ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி. எந்த சந்தையாக போ எந்த சந்தையாக போனாலும் வளர்ப்பு குட்டி தாங்க ரேட்டு ஜாஸ்தி. பெரிய ஆடு கூட ஓரளவுக்கு பேசி கீசி வாங்கிக்கலாம். ஆனால் வளர்ப்பு குட்டியெல்லாம் அவங்க சொல்கிற ரேட்டு கொடுத்து தான் வாங்க முடியும். இங்கே இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் குறும்பாடு சொல்லுவாங்கள்ல, குறும்பாட்டு கறி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குறும்பாடு தாங்க இது. ஸோ குறும்பாட்டு கறி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். குறும்பாடு வந்து நல்லா குள்ளமாக தான் இருக்கும், ஆனால் கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் குறும்பாடுங்க.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மறி ஆடு குட்டிங்க, செம்மறி ஆடுங்க. அதிகமான செம்மறி ஆடு குட்டிங்க நிறைய கிடக்குங்க வளர்ப்புக்கு நிறைய. இப்போ புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆட்டு தொழில் ஸ்டா ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்றவங்க நிறையா வந்து கொஞ்சமாக ஒரு அளவுக்கு சீரியலில் ஒரு அஞ்சு குட்டி ஆறு குட்டி இல்லை ஒரு பத்து குட்டிக்குள்ளே வாங்குறோம் அப்படின்னு வச்சிங்கன்னா kuntharapalli சந்தைக்கு வரலாம். ஏன்னா குட்டிங்க வந்து தரம் தரமாக வந்து பிரித்து வச்சுருப்பாங்க நிறையா. ஸோ ஒரு மீடியமான லெவலில் வாங்கி வந்து வளர்க்கலாம். தொழில் ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த குட்டிங்கெல்லாம் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஸ்டா அஞ்சு ஆறுலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க குட்டிங்கெல்லாம். எல்லாம் குறும்பாடு தானே ஐயா? குறும்பாடு தானே. இதெல்லாம் எந்த ஊர்லேருந்து ஐயா வருது? எந்த ஊர்லேருந்து வருது? ஆந்திராவா? கர்நாடகா? Okay okay. எல்லாம் என்ன ப்ரைஸ் போகும் இந்த இந்த குட்டியெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ் போகும்?
పన్నెండు లెక్క పెడతారు.
பன்னெண்டு. ஆ பன்னெண்டாயிரம். இது வந்து குறும்பாடு, குறும்பாடு தானேண்ணா? குறும்பாட்டு குட்டி தாங்க இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரரூவா சொல்லியிருக்காங்க. முன்ன பின்ன அப்படி பேசினா ஒரு பதினோராயிரம் இந்த மாதிரி ரேஞ்சுக்கு முடியுங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க, குறும்பாட்டிலே பாருங்கள். ஆட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா சந்தகரி ஹோட்டல். இங்கே சாப்பாடு கறி ஆட்டுக்கறி நூற்றி ஐம்பது ரூபாங்க. ரசம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ரைஸ் கொடுக்குறாங்க, ரசம் இருக்குது. சேரோ ஒன்றும் போட்டுக்கலாம். ஸோ நூற்றி ஐம்பது ரூபா தான். நல்லா அன்லிமிட்டெட் சாப்பாடு, நல்லா காரசாரமாக இருக்கும். இதெல்லாம் பொட்டாடுங்க. இதெல்லாம் வந்து புதுசாக வந்து வீட்டில் வாங்கி வளர்க்குறாங்கல்ல, அவங்களுக்காக ஆடுங்க இதெல்லாம். இதெல்லாம் வந்து சென ஆடுங்க. இந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வளர்க்குற ஒரு ரெண்டு ஆடு பிடிச்சி விட்டாங்கன்னா ஸோ அதுலேருந்து உற்பத்தி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஆடுங்கள்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. இதெல்லாம் எப்படி பார்த்தோன்னா ஒரு பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா இந்த மாதிரி ரேஞ்சுக்கு தான் இருக்கும். இல்லை பெரிய பெரிய ஆடுங்க, சென ஆடு.
இங்கெல்லாம் பாருங்கள், ஒரு மூணு பொட்டாடு இருக்குது. மீதி எல்லாம் குட்டி ஒரு அஞ்சாறு உருப்படி குட்டிங்கெல்லாம் இருக்குது. எல்லாம் சைஸு குட்டிங்கெல்லாம் எல்லாம் வளர்ப்பு குட்டி அப்படி மொத்தமாக விற்பாங்க போல இருக்குது. குட்டிங்க ஃபுல்லாக மொத்தமாக. இந்த ஆட்டு ஆடுங்க ஃபுல்லாக இந்த பக்கம் தான் இருக்குது. இதெல்லாம் பெரிய பெரிய கடா குட்டிங்க. இதெல்லாம் ஒரு பதினஞ்சு ரூபா ரேஞ்சு அந்த குட்டியெல்லாம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கிட்டத்தட்ட இருபது ரூபாய்க்கு கிட்டத்தட்ட சொல்லுவாங்க. பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா சொல்லுவாங்க இந்த கடையெல்லாம். பெரிய மொட்டை கடை. இதெல்லாம் வளர் வளர்ப்பு குட்டிங்க எல்லாம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு குட்டி வச்சுருக்காங்க வளர்ப்பு குட்டிங்க. இதெல்லாம் என்ன ரேட்டுங்கண்ணா?
அஞ்சு ரூபா இல்லைண்ணா.
அஞ்சு ரூபா. அஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆ பொட்டை குட்டிங்களா எல்லாமே? இது கடா குட்டி.
ஒரே கடா குட்டி.
ஒரே இது மட்டும் தான் கடா குட்டி, ஒன்று மட்டும் தான் போல கடா குட்டி. மற்றதெல்லாம் அதெல்லாம் பொட்டை குட்டிங்கெல்லாம் அஞ்சு ரூபா ரேஞ்செல்லாம் அஞ்சு ரூபா ஆறு ரூபா. இந்த கடா குட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். மற்றதெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபான்னு சொல்லியிருக்காரு.
கூட வாங்கி போனால் முதல்ல ஆகணும். அம்பது கொண்டு போய் நான் கேட்டு கொடுத்து வாங்கி
ஒரு மரத்தடியில் வந்து கட்டி வச்சுருக்காங்க ஃபுல்லாக. இதெல்லாம் சேல்ஸ் ஆன எல்லாம் ஆடு குட்டிங்க. செம்மறி ஆட்டுலேருந்து நாட்டு குட்டிங்கலேருந்து இதெல்லாம் ரெண்டு கடா குட்டிங்க. இது இதெல்லாம் ஒரு பத்து ரூபா ரேஞ்சுக்கு மேலே அந்த மாதிரி ரேஞ்சில் போகும். இங்கே ஒரு மொட்டை குட்டி இருக்குது. அதெல்லாம் எப்படி ஒரு பதினஞ்சு ரூபா ரேஞ்சு போகுங்க மொட்டை குட்டியெல்லாம். ஸோ இதுதாங்க விலை நிலவரம், வேறு ஒன்றும் இல்லை. சைஸு ஒரு சைஸு எவ்வளோ ரேட்டு போகுதுன்னா அதெல்லாம் முன்ன பின்ன ஐநூறு ஆயிரம் முன்ன பின்ன ஆகும். செம்மறி ஆடு கூட ஆறாயிரத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆறாயிரம் இந்த மாதிரி சின்ன சின்ன மீடியமான சைஸ்லாம் அந்த ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி ரேஞ்சில். ஆனால் இந்த ஆட்டு சந்தை வந்து இதே வெள்ளிக்கிழமை தான் நடக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். காலைல அஞ்சு மணிக்கு போல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. காலையில் ஒரு பதினோரு மணி வரைக்கும் அந்த சந்தை வந்து நடக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க.
இது எல்லா ஆடுமே கலந்துருக்குதுங்க. பொட்டாடுலேருந்து கிடா குட்டியிலேருந்து எல்லாமே கலந்துருக்குது இதில்.
ஏய் ஆடு மாத்து மாத்து மாத்தாடா அதேடாவா மாத்தி எப்படியே கேட்டுருவாங்க.
சென்ட்ரலில் ஒரு வேலி போட்டிருக்காங்க. வேலியை தாண்டி இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக அந்த வண்டிக்கு நிற்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வாங்கின ஆடுங்கள்லாம் அந்த பக்கம் வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. நிறைய தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து வராங்க ஆட்டு வியாபாரிங்க. ஆடு ஒரு பார்ட்டி வாங்கிட்டாங்கன்னா அதில் மார்க் பண்ணிடுறாங்க, பெயிண்டில் வந்து மார்க் பண்ணிடுறாங்க. எல்லா விதமான ஆடுங்களும் கிடைக்குதுங்க அங்கே kuntharapalliயில். ஓகே கைஸ், எல்லாம் பார்த்தாச்சு. ஸோ ஆட்டு சந்தை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.